நான் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத் பொதுச் செயலாளர் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம் டாக்டர் ஏ ஆர் சாந்தி மாநில செயலாளர் சமூக சமத்துவத்தினர் டாக்டர் சங்கம் திரு செல்வராஜ் அவர்கள் தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுவர் நிலைய ஆர்சிஎச் தூய்மைப் பணியாளர் நலச்சங்கத்துடைய சங்கத்தினுடைய மாநில தலைவர் மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகளும் வருகிறார்கள் இன்றைக்கு மிக முக்கியமான பிரச்சினைக்காக இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் தமிழ்நாட்டில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆர்சிஜி தூய்மைப் பணியாளர்கள் பணியாற்றி வந்தார்கள் அவர்களுக்கு மாதந்தோறும் தொகுப்பூதியமாக வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக கொடுக்கப்பட்டு வந்தது தொடர்ந்து நாங்கள் நடத்திய போராட்டத்தின் காரணமாக தமிழ்நாடு அரசு அந்த மூவாயிரத்து ஐநூறு பேரில் ஒரு ஒருநூ எண்ணூற்றி ஐம்பது பேருக்கு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களாக பணி நியமனம் செய்து அவரது மாதத் தொகுப்பூதியம் ஏறத்தாழ பத்தொன்பதாயிரம் ரூபாய் கிட்டக்கூடிய வகையில் அரசு ஏற்பாடு செய்தது அது வரவேற்கத்தக்கது பாராட்டத்தக்கது தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் அந்த எண்ணூற்றி ஐம்பது பேர் போக மீதமுள்ளவர்கள் தற்பொழுதும் ஆர்சிஎஸ் தூய்மை பணியாளர்களை பணியாற்றி வருகிறார்கள் அவர்களுக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் மாதந்தோறும் தொகுப்பூதியமாக வழங்கப்படுகிறது இன்றைய காலகட்டத்தில் மாத தொகுப்பூதியம் ஆயிரத்தி ஐநூறு என்பது மிக மிக குறைவான ஒரு தொகையாகும் இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில் யாருமே குடும்பத்தை நடத்த முடியாது என அப்படிப்பட்ட சூழலில் இந்த ஆர்சிஎஸ் தூய்மைப் பணியாளர்கள் மிகப்பெரிய அளவிற்கு பொருளாதார சிரமங்களுக்கு உள்ளாகி வருகிறார்கள் எனவே தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வைத்ததன் காரணமாக சென்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஏப்ரல் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் தமிழ்நாட்டில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஆரம்ப சுகாதார நிலைய ஆர்சிஎஸ் தூய்மைப் பணியாளர்களுக்கும் மாதத் தொகுப்புதியம் ஆயிரத்தி ஐநூறு என்பது ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் அது மனமாற பாராட்டத்தக்கது வரவேற்கத்தக்கது தமிழ்நாடு அரசுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயாயிரம் ரூபாய் என்பது இடைக்கால ஏற்பாடு தான் மீதியுள்ளவர்களுக்கும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளராக பணி நியமனம் செய்து பத்தொன்பதாயிரம் ரூபாய் மாதத் தொகுப்பதியம் கிடைக்கக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும் ஆனால் இடைப்பட்ட காலத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்பதை ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கியது என்பது வரவேற்கத்தக்கது சட்டமன்றத்தில் மாண்பு அமைச்சர் அறிவித்தவுடனேயே எங்கள் நிர்வாகிகள் சென்று மாண்பு அமைச்சரை சந்தித்து நேரடியாக நன்றியை தெரிவித்தோம் ஆனால் இதுவரை அந்த ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்படவில்லை இது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது எனவே உடனடியாக தமிழ்நாடு அரசு ஆர்சிஎஸ் தூய்மைப் பணியாளர்களுக்கு மாதந்தோறும் தொகுப்புதியமாக ரூபாய் ஐயாயிரம் கிடைப்பதற்கு உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டும் அதற்கான அரசாணையை வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் இந்த மீதி உள்ள எண்ணூற்றி ஐம்பது பேர் போக மீதி உள்ள ஆர்சிஎஸ் தூய்மைப் பணியாளர்களுக்கு அவர்கள் எப்பொழுது பணியில் சேர்ந்தார்களோ அந்த பணி நியமன மூப்பு அடிப்படையில் அவர்களுக்கும் உடனடியாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களாக பணி நியமனம் செய்ய தேவையான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் அதற்கடுத்து மிக முக்கியமாக அறுபது வயதை கடந்தும் கூட பலர் இன்றும் ஆர்சிஎஸ் தூய்மை பணியாளர்களை பணியாற்றி வருகிறார்கள் எனவே அவர்களுக்கு எந்தவிதமான பொருளாதார பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது யாருக்குமே இதில் பென்ஷன் கிடையாது ஏன்னா அப்படிப்பட்ட சூழலில் ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகள் மேல் அவர்களுக்கு அரசு மருத்துவர்கள் சேவை செய்ததன் காரணமாக அறுபது வயது நிறை நிறைந்த நிறைவடைந்த ஆர்சி தூய்மைப்பினர்களுக்கு ஒரு நிதியை கொடையாக வழங்கி அவர்களுக்கு பணி ஓய்வு வழங்க வேண்டும் அல்லது தமிழ்நாடு அரசு அறிவித்தது போல மாவட்ட ஆட்சியர்கள் நிர்ணயித்த குறைந்தபட்ச ஊதிய அடிப்படையில் வழங்கப்பட வேண்டிய தொகையை நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கி அவர்களுக்கு பணி ஓய்வு வழங்க வேண்டும் ஒன்று அவர்களுக்கு ஒரு தொகையை ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து பணிக்குடையாக வழங்க வேண்டும் இந்த மாண்பு அமைச்சர்களே கொடுத்த உறுதிமொழி தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு பாராட்டு விழாவை சென்னை சைதாப்பேட்டை நடத்தினோம் அந்த விழாவில் கலந்து கொண்ட மாண்பு அமைச்சரவர்கள் அறுபது வயது நிறைவடைந்தவர்களுக்கு நாங்கள் ஒரு கொடையை கொடுத்து நிதியை கொடையாக கொடுத்து பணி ஓய்வு வழங்குகிறோம் என்ற வாக்குறுதியும் கொடுத்தார் அந்த விழாவிலே அறிவித்தார் அதுவும் வரவேற்கத்தக்கது எனவே அந்த அடிப்படையில் அறுபது வயது நிறைவடைந்த ஆர்சி தூய்மை பணியாளர்களுக்கு உடனடியாக அந்த நிதியை ஒரு கொடையாக கொடுத்து அவர்கள் பணி ஓய்வு வழங்க வேண்டும் அல்லது மாவட்ட ஆட்சியர்கள் நியமித்த குறைந்தபட்ச நிர்ணயித்த குறைந்தபட்ச ஊதிய அடிப்படையில் நிலுவைத் தொகையை வழங்கி அவர்கள் பணி ஓய்வு வழங்க என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் ரெண்டாயிரத்தி பதினேழில் அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது குறைந்தபட்ச ஊதியத்துக்கான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த அரசாணை அடிப்படையில் அவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது எனவே அந்த அடிப்படையில் அவர்கள் ஊதியம் வழங்கப்படவில்லை மாவட்ட ஆட்சியர்கள் நிர்ணயித்த அந்த குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிடப்பட்ட அரசாணை அடிப்படையில் குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்படவில்லை எனவே அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயித்து அவர்களுக்கு பழைய நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் அப்போ அந்த அடிப்படையில் அவங்க வந்து பணி ஓய்வு வழங்க வேண்டுமான நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் இதில் இந்த மாதிரி ஆசிய தூய்மை பணியாக உட்படக்கூடியவர்கள்லாம் பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள் பெரும்பாலும் எல்லாருமே பெண்கள் தான் எனவே இது வந்து அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பணிக்கொடை கொடுப்பது என்பது ஒரு கொடை கொடுப்பது என்பது சமூக நிதியை காக்கின்ற செயல் எனவே சமூக அக்கறை உள்ள அரசாங்கம் இதை உடனடியாக செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் வேறு எந்த துறையும் இல்லாத அளவிற்கு இந்த ஆர்சி தூய்மைப்பினர் விஷயத்தில் தமிழ்நாடு அரசு கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களை வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் மாற்றி மாத தூப்பதியும் பத்தொன்பதாயிரம் கிடைக்கூடிய நிலைகளை உருவாக்கியது என்பது சமூக நிதியை காத்த ஒரு செயலாகும் அதை மனமான வர வரவேற்கிறோம் பாராட்டுகிறோம் அதே போலவே இதர பணியாளர்களுக்கும் செய்ய வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல இந்த பல்லோக்கு மருத்துவமனை பணியாளர் நியமிக்கப்பட்ட அந்த ஆர்சிஎஸ் தூய்மை பணியாளருக்கு இன்றைக்கு மாத விடுப்பு வழங்கப்படவில்லை வார விடுப்பு வழங்கப்படவில்லை தேசிய விடுப்பு நாட்களிலும் விடுத விடுமுறை நாட்களிலும் விடுப்பு வழங்கப்படவில்லை எனவே வார விடுமுறை வழங்க வேண்டும் அதே போலவே அவர்களுக்கு மாத தொகுப்பு வழங்க வேண்டும் தினக்கூலி அடிப்பில் கொடுக்குறாங்க ஒரு மாதம் இருபத்தி ஏழு நாளைக்கு மட்டும்தான் நாட்களுக்கு மட்டும்தான் ஊதியம் வழங்கப்படுகிறது எனவே ஒட்டுமொத்த மாத ஒட்டுமொத்த நாட்களுக்கும் ஒரு மாதத்தில் ஊதியத்தை வழங்க வேண்டும் அதை மாத ஊதியமாக வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் வார விடு விடுமுறை வழங்க வேண்டும் வா அது சொல்லி ஊதியத்துடன் கூடிய வார விடுமுறை விட வேண்டும் அதே போலவே அரசு விடுமுறை நாட்களிலும் அவர்களுக்கு வந்து விடுமுறை வழங்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் கொரோனா காலகட்டத்தில் நோயாளிகளுக்கு கொரோனா வார்டு உள்ளரேயே இவர்கள் வந்து சிறப்பாக சேவை செய்திருக்கிறார்கள் கொரோனா வார்டு உள்ளேயே பணியாற்றிய மருத்துவர்களுக்கு செவிலியர்களும் அந்த கொரோனா கால உத ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது இவர்களுக்கு ஒரு நானூற்றி இவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் நானூற்றி ஐம்பத்தி ஒம்போது பேருக்கு விடுபட்டு போய் உள்ளது எனவே கொரோனா காலகட்டத்தில் கொரோனா வார்டு உள்ளரையே பணியாற்றிய அந்த ஆசிய தூய்மை பணியர்களுடைய பட்டியல் நாங்கள் வைத்திருக்கின்றோம் அவர்கள் நானூற்றி ஐம்பது பேர் இருக்கிறார்கள் அந்த நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது பேருக்கும் உடனடியாக ரூபாய் பதினாயிரம் ஏற்கனவே அரசு கொடுத்தது பதினாயிரம் அந்த பதினாயிரம் ரூபாய் அரசு வழங்கிட வேண்டும் என அந்த ஊக்கத்தொகை வழங்கிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சென்னையில் உண்ணாண் நிலை போராட்டத்தை நாங்கள் நடத்த உள்ளோம் அதில் ஏராளமான ஆர்சி தூய்மை பணியாளர்களும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளரும் கலந்து கொள்வார்கள் என நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதுக்கடுத்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி முதுநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் பிஜி நுழைவுத் தேர்வு இந்தியா முழுவதும் நடைபெற உள்ளது தமிழ்நாட்டிலும் ஏறத்தாழ இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அந்த தேர்வை எழுத உள்ளார்கள் அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மருத்துவர்கள் அனைவருமே தமிழ்நாட்டில் அந்த நுழைவுத் தேர்வை எழுதக்கூடிய வகையில் போதிய மையங்களை உருவாக்கவில்லை அதன் காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் வேறு மாநிலத்தில் சென்று அந்த நுழைவுத் தேர்வை எழுதக்கூடிய ஒரு அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது குறிப்பாக ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா போன்ற மாநிலங்களில் ரொம்ப ரிமோட் ப்ளேஸஸ்லாம் போய் அவங்க தே தேர்வுள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு ராஜ மகேந்திர பரம் என்ற ஊரை வந்து போட்டிருக்காங்க அது சென்னையிலேருந்து அறநூறு கிலோமீட்டர் மாதிரி நசரப்பட் என்ற இடத்துல போட்டிருக்காங்க அது நானூறு கிலோமீட்டர் அப்புறம் காக்கிநாடாவில் போட்டிருக்காங்க இந்த மாதிரி பல இடங்களில் போட்டிருக்காங்க எல்லாமே காக்கிநாடா கடப்பா அந்த மாதிரி எல்லாமே செகண்ட் த்ரீ டயர் சிட்டிஸாக இருக்குது அப்போ இங்கே வந்து திடீர்னு டிக்கெட் கிடைக்கல திடீர்னு வந்து ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல அவங்களுக்கு இப்போ ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்கல ஃப்ளைட் டிக்கெட்டும் கடுமையாக உயர்ந்திருக்கு அப்புறம் பெண் மருத்துவர் வந்து போகணுனாக்கா அவங்களும் கூடுதலாக ஒரு நபர் போகணும் ஈவன் மருத்துவர்களுக்கே கூட ஒரு நபர் போகணும் ஏன்னாக்கா அந்த மையங்களில் போகிறப்ப இங்கே செல்ஃபோன் வச்சுக்க முடியாது மணி பஸ் வச்சுக்க முடியாது எந்த பொருட்களும் வச்சுக்க முடியாது அப்போ வெளியில் பாதுகாப்பாக வகையெல்லாம் வைத்தவங்களுக்கு துணைக்கு ஒரு ஆள் தேவை அப்போ வந்து முதலாளே அவங்க சென்று தங்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்போ தங்குவதற்கான இடவசதியும் கிடை கிடைக்காத நிலை இருக்கிறது அதேபோல் டிக்கெட் கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது போக்குவரத்து சிரமங்கள் இருக்கிறது இது பெரிய அளவுக்கு மன உளைச்சலையும் உடல் உளைச்சலையும் ஏற்படுத்துகிறது அப்போ அப்படிப்பட்ட சூழலில் இது மிகுந்த பாதிப்பை அந்த தேர்வு எழுதக்கூடிய மருத்துவர்களும் உருவாக்கும் தேர்வுக்கு முதல் நாள் உடல் ரீதியாகவும் உளரீதியாகவும் பாதிப்புகளை உருவாக்கினால் அது மிகப்பெரிய அளவிற்கு தேர்வு எழுதுவதிலும் பாதிப்பை உருவாக்கும் அப்போ தேர்வை சிறப்பாக எழுத முடியாது அது தேவையில்லாத பொருளாதார செலவு ஒவ்வொருத்தரும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணக்கூடிய நிலையை வந்து இன்றைக்கு ஒன்றிய அரசு உருவாக்கியிருக்கிறது மருத்துவ கல்வி தேசிய வாரியம் தான் அந்த தேவை நடத்துகிறது அந்த தேசிய வாரியம் தேவை இந்த பிரச்சனையெல்லாம் கணக்கில் எடுக்காமல் தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளோ பேர் தேர்வு எழுதுகிறார்கள் என்பதையும் கணக்கில் எடுக்காமல் அவர்களாக இஷ்டப்படி தேர்வு மையங்களை போட்டிருக்கின்றார்கள் எனவே இது வந்து கடுமையான கண்டனத்திற்குரியது தமிழ்நாடு மருத்துவர்கள் மிகப்பெரிய பாதிப்பு இதனால் உருவாகிறார்கள் உருவாகிறார்கள் எனவே உடனடியாக தமிழ்நாட்டில் அடிப்படை கட்டமைப்பு ஏராளமாக இருக்கிறது ஏராளமான பொறியியல் கல்லூரிகள் இருக்கின்றன ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன தனியார் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன அவ்வாறு இருக்கின்றால் அங்கெல்லாம் வந்து சென்ற உடனடியாக ஏற்பாடு செய்ய முடியும் எனவே ஒன்றிய அரசும் மாநில அரசும் இந்த பிரச்சனையில் தலையிட்டு தமிழ்நாடு மருத்துவர்களின் நலனை பாதுகாக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் தேர்வுக்காக விண்ணப்பித்துள்ள அனைத்து தேர்வர்களும் தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டு மையங்களில் தேர்வு எழுதக்கூடிய சூழலை உடனடியாக ஏற்பாடு செய்ய என நாங்கள் ஒன்றிய அரசையும் தமிழ்நாடு அரசையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் அதுக்கடுத்து மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏராளமான மருத்துவ பணியிடம் காலியாக உள்ளன அதே போலவே ஏராளமான நோயாளிகள் மருத்துவமனைக்கு வருகிறார்கள் இந்த காலி பணியிடங்களை நிரப்பவில்லை அதே போல வரக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப மருத்துவர்கள் செவிலியர்கள் மருத்துவ பணியாளர்களையும் இந்த அரசு நியமிக்கவில்லை இது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளை உருவாக்குகிறது எனவே தமிழக அரசு உடனடியாக நோயாளிகளுடைய ஏற்ப புதிய பணியிடங்களை உருவாக்கி புதிய மருத்துவர்களையும் செவிலியர்களையும் மருத்துவத்துறை பணியாளர்களையும் நியமிக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் அதுக்கடுத்து மிக முக்கியமாக புதிய பேராசிரியர் பற்றாக்குறை தமிழ்நாட்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் பேராசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது அதை நான்கு மாதத்தில் சரி செய்ய வேண்டும் அந்த பேராசிரியர் பணிகளை வந்து நியமிக்க வேண்டும் அந்த பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் சொல்லி தேசிய மருத்துவ ஆணையம் தமிழ்நாடு அரசுக்கு அறிவுறுத்தி உள்ளது எனவே உடனடியாக தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் அந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு அதாவது பேராசிரியர் காலிப்பணிகள் நிரப்புவதற்கு ஏற்கனவே உள்ள துணை பேராசிரியர் இணை பேராசிரியர்களை பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஏற்கனவே கடந்த காலங்களில் ஒரே ஒரு முறை நடவடிக்கை அடிப்படையில் ஒன் டைம் மெஷர் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு முறை நடவடிக்கை அடிப்படையில் ஏராளமான துணை பேராசிரியர்களுக்கும் இணை பேராசிரியர்களுக்கும் பேராசிரியர்கள் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது ஒன்றிய அரசும் அது செய்திருக்கிறது தமிழக அரசும் செய்திருக்கிறது எனவே அவ்வாறு கிட்டபொழுது தமிழ்நாட்டில் ஏராளமான உதவி பேராசிரியர்கள் இருக்கிறார்கள் இணை பேராசிரியர் இருக்கிறார்கள் எனவே அவர்களுக்கெல்லாம் ஒரு முறை என்ற அடிப்படையில் ஒன்பது ஆண்டுகளை பிஜி முடித்து அரசு மருத்துவக் கல்லூரியில் ஆசிரியர்களாக பணியாற்றக்கூடிய அந்த பேராசிரியர்களை உடனடியாக ஒன் டைம் மெஷராக பேராசிரியராக பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இது மருத்துவ மாணவர்கள் சார்ந்த பிரச்சனை மருத்துவ கருத்துக்களை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு பிரச்சனை அவ்வாறு செய்யாவிட்டால் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நம்முடைய மருத்துவக் கல்வி இடங்கள் மருத்துவ படிப்பு இடங்கள் குறைக்கப்படும் அது மிகப்பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு உருவாக்கும் எனவே இதை இவற்றை கணக்கில் கொண்டு தமிழ்நாடு அரசு உடனடியாக அதையும் உடனடியாக ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் கவுன்சில் நடத்தி அந்த பேராசிரியருடைய பற்றாக்குறையை போக்கி பேராசிரியர் வந்து பேராசிரியர் பதிவு வழங்க வேண்டும் இணை பேராசிரியர் துணை பேராசிரியர்களுக்கு பேராசிரியர் பதிவுரை வழங்க வேண்டும் கேட்டுக்கொள்கின்றோம் பல ஆண்டுகளாக அந்த இடங்கள் காலியாக இருக்கிறது அது காரணம் தமிழ்நாட்டு அரசுடைய கொள்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல் தான் பிரச்சனை தான் தவறு தான் எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு அந்த கொள்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் தேசிய மருத்துவமனை இன்றைக்கு பல்வேறு விதிமுறைகளை தளர்த்தி ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல விதிமுறைகளை தளர்த்திருக்கின்றார்கள் எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒன் டைம் மெஷராக இணை பேராசிரியர் துணை பேராசிரியர்கள் பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும் அதற்கான கவுன்சிலிங்கை நடத்த வேண்டுமென நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் அதுக்கடுத்து மிக முக்கியமாக ஒன்றிய அரசாங்கம் புதுச்சேரியில் உள்ள ஜிப்பர் மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் படிப்பையும் ஆயுர்வேதா படிப்பான பிஏஎம்எஸும் ஒன்றாக கலந்து இணைத்து ஒரு புதிய படிப்பை உருவாக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள் இது மிகவும் மோசமான ஒரு நடவடிக்கையாகும் நவீன அறிவியல் மருத்துவத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய நடவடிக்கையாகும் ஆயுர்வேதா மருத்துவர்களையும் தனியாக நடக்கட்டும் அதே மாதிரி நவீன அறிவியல் மருத்துவர்களில் ஏற்கனவே இருந்தால் அது இருக்கட்டும் ஆனால் அதை விடுத்து நவீன அறிவியல் மருத்துவ படிப்புகளையும் ஆயுர்வேதா போன்ற படிப்புகளையும் ஒன்றாக கலந்து மிக்சோபதி என்ற ஒரு கோர்ஸை உருவாக்குவது என்பது நமது நாட்டு மக்களுக்கு தரமான மருத்துவ சிகிச்சை கிடைப்பதை எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும் எனவே ஒன்றிய அரசு கொள்கையை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு கண்டித்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாங்கள் நடத்திய மாநாட்டில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் காணொளி மூலமாக சொற்பொழிவாற்றினார் அந்த மகத்தான உரையில் அவரே மிக்சோபதி கூடாது ஸ்பிரிச்சுவல் மெடிசின்னு சொல்லக்கூடிய ஆன்மீக மருத்துவம் கூடாது என்றெல்லாம் சொல்லி அவர் சொற்பொழிவாற்றினார் பேசினார் மிகச்சிறந்த உரை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் முதல் முதல்ல மிக்சோபதி என்பது கூடாது ஆன்மீக மருத்துவம் கூடாது மூடநம்பிக்கையில் கூட இந்த கருத்தை எங்களுடைய மாநாட்டில் தெரிவித்தார் அதே போல நாடு முழுவதுமே ஒரு முதலமைச்சர் இந்த மிக்சோபதி எதிர்த்து எதிர்த்துக்கான தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அதுக்காக நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவே அப்படிப்பட்ட தமிழ்நாடு அரசுடைய பொது சுகாதாரத்துறை தற்பொழுது நவீன அறிவியல் மருத்துவத்தையும் சித்தாரையும் ஒன்றாக இணைத்து சிகிச்சை முறையில் கொண்டு வரப்படும் சொல்லி அறிவித்திருக்கிறார் தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் வந்து அறிவித்திருக்கின்றார் எனவே இதுவும் கடுமையான கண்டனம் உள்ளது தமிழ்நாடு முதலமைச்சர் மிக்சவதி எதிர்த்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆன்மீக மருத்துவத்தை எதிர எதிர்த்திருக்கின்றார் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஜோதிட மருத்துவத்தை எதிர்த்திருக்கின்றார் அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை மிக்சவ சித்தாவையும் ஆயுமேதான அலோபதி மருத்துவம் சொல்லக்கூடிய நவீன அறிவியல் மருத்துவத்தையும் ஒன்றாக அழைத்து நாங்கள் சிகிச்சை வழங்குவோம் என்று சொல்லி சொல்வது என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது உடனடியாக அந்த முடிவை திரும்ப பெற வேண்டும் அவ்வாறு திரும்ப பெறாவிட்டால் நாங்கள் கடுமையான போராட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்துவோம் தமிழ்நாடு அரசு தெரிவித்துக் கொள்கின்றோம் அதை போலவே ஒன்றிய அரசாங்கம் எம்பிபிஎஸ்சையும் பிஏஎம்எஸையும் ஒன்றாக இணைத்து புதிய படிப்பை உருவாக்கக்கூடாது அவ்வாறு உருவாக்க நினைத்தால் அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெளி தெரிவித்துக் கொள்கின்றோம் கிராமப்புற சுகாதார செவிலியர்கள் நாளையதும் சென்னையில் ராஜநத்திரம் ஸ்டேடியம் வரையில் உண்ணாவிலை ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் தடுப்பூசி போடுவதிலிருந்து விகச்சன்களுக்கு அதாவது கிராமப்புற சுகாதார செவில்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் செயல்படுகிறது அதே போலவே காலிப்படையங்கள் நாலாயிரம் பணியிடங்கள் இருக்குது அதை நிரப்பவில்லை சுப்ரீம் கோர்ட்டில் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை காரணம் காட்டி அந்த நாலாயிரம் பணியிடங்களை நிரப்பாமல் அவர்களை ஒப்பந்த அடிப்படையில் போடக்கூடிய ஒரு நிலையை தமிழக அரசு உருவாக்கி இருக்கிறது மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக ஒப்பந்த அடிப்படையில் கிராமப்புற சுகாதார சே சேவைகளை மிக குறைந்த தொகுப்புதல் போடுவதற்கான ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பல நேரத்தில் போட்டிருக்கிறாங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதெல்லாம் கண்டித்து அவர்களும் இந்த உண்ணாநிலை ஆரோப்பாட்டத்தில் நாளைக்கு நடத்திருக்கிறாங்க எங்களுடைய சங்கம் அவருடைய நியாயமான கோரிக்கைகளை ஆதரிக்கிறது நாங்களும் இந்த உண்ணாநிலை ஆரோப்பாட்டத்தில் பங்கேற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த சரியான புள்ளிவரங்கள் அவள் இல்லை ஆனால் ஏராளமான பணியிடங்கள் அதாவது பேராசிரியர் ப பணியிடங்கள் காலியாக இருக்குது பற்றாக்குறையாக இருக்கிறது தெரியுது அது தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டுருக்குறோம் இந்த பிரச்சனைக்காக கடந்த ஆட்சி காலத்தில் உண்ணாநிலை ஆரப்போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு தொடர்ந்து போராடிட்டுருக்கிறோம் ஆனால் அவ் அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஊதிய செலவு ஆகும் என்ற காரணமாக இருக்கலாம் என்ன காரணம் என்று தெரியவில்லை எனவே இது ஒரு சின்ன பிரச்சனை தான் அது டைம் மசனாக செய்ய முடியும் அது தேசிய மருத்துவமனை இருக்காது அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பேராசிரியர் பற்றாக்குறை என்பது தமிழ்நாடு அரசுடைய தவறான முடிவு தவறான பொழுகையினால் ஏற்பட்ட பிரச்சனை நாங்கள் சுட்டி காட்ட அப்படி இல்ல பிரச்சனை அப்படி இல்ல முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரிய இருக்காங்க ரெண்டு விதமான பிரச்சனை இருக்காங்க ஒண்ணு வந்து இத்தனை பேர் பேராசிரியர் வேணும் இத்தனை பேர் துணை பேராசிரியர் இணை பேராசிரியர் வேணும் இங்க வந்து இத்தனை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அவங்க வந்து ஐந்து ஆண்டுகள் வந்து அது அசிஸ்டன் ப்ரொஃபஸராக பண்ணி அசோசியேட் ப்ரொஃபஸராக அவங்க மாறிடுது ஆனால் ப்ரொமோஷன் கவுன்சிலிங்கே நடத்தலை ப்ரொமோஷன் கவுன்சிலிங் நடத்தாததுக்கு காரணம் என்ன பல்வேறு வழக்குகளை அவங்க சொல்கிறாங்க அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிலைமை இப்போ இல்லை மருத்துவ கல்லூரிகளின் எண்ணிக்கை அதிகரித்து இருக்கிறது மருத்துவ ஒவ்வொரு மருத்துவக் குழுவில் இருக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்பது மாறி நேஷனல் மெடிக்கல் கமிஷன் அப்படின்னு புதுசாக அவங்க வந்துருக்கு ஸோ அவங்க வந்து மருத்துவ கல்லூரிகளுக்கு ரெக்கக்னேஷன் கொடுத்துட்டு ஒரு புதுசாக ரூல்ஸ் போட்டிருக்காங்க இவங்க டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டின்னு அவர் சர்வீஸ் ரூல்ஸ் போட்டிருக்காங்க இப்போ புதுசாக சட்டம் என்ன இருக்கோ அதற்கு ஏற்ப புதுசாக இப்போ எத்தனை மருத்துவக் கல்லூரி இருக்கிறதோ அதற்கேற்ப அந்த மருத்துவக் கல்லூரியில் எத்தனை மருத்துவ மாணவர்கள் இருக்கிறார்களுக்கு அதற்கேற்ப ஏற்ப நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கொள்கை முடிவில் சில மாற்றங்கள் செய்து அறிவித்து ப்ரொமோஷன் கவுன்சிலிங் நடத்தி அவங்க வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை அசோசியேட்டாக மாற்றுறது அசோசியேட் ப்ரொஃபஸரை ப்ரொஃபஸராக மாற்றணும் இதுக்கு வந்து கொள்கை முடிவு தான் எடுக்கணும் அப்படி எடுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஏற்கனவே இருக்கிற பாலிசியை வச்சுருந்தாலும் அதை எடுத்து கோர்ட்டில் கேஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க கேர் போடுறதை தவிர்க்கணும்னா இல்லை அந்த ரெகக்னேஷன் கிடைக்கணும் காலேஜ்க்குனா ஒரு ஃபைனல் டெசிஷன் எடுக்கணும் நியூ நீண்டும் எடுத்து தான் ஆகணும் அதனால தான் நாங்கள் சொல்றோம் புதிய சூழலுக்கு ஏற்ப புதிய சட்டங்களுக்கு ஏற்ப கொள்கை முடிவு எடுக்கணும் இப்போ வந்து பொதுமக்கள் முக்கியம் மருத்துவ கல்லூரி முக்கியம் மருத்துவக் கல்லூரிக்கு அங்கீகாரம் முக்கியம் அதற்கு என்ன வேணுமோ அதற்கு ஏற்றாற்போல் நாம் தேவைப்படுகின்ற மாற்றங்களை நம்மள்ட்ட கொள்கை முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கறத முக்கியமான விஷயம் இப்போ அதுக்கு தான் நாங்கள் சொல்றோம் எம்டி முடிச்சிட்டு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்போது வருஷம் யாருக்காச்சும் இருக்குன்னா அந்த டிப்பார்ட்மெண்ட்ல ப்ரொஃபசர் பட்டாக்குறை இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு ஒன் டைம் மெஷராக அவங்க ஒரு ப்ரொஃபசராக மாற்றுங்க இது எல்லாமே விரைவாக செய்யக்கூடிய ஒரு அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா பல டிபார்ட்மெண்ட்ல ஒரே நாளும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல எயிட்டி பர்சென்ட் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் இதற்கு வந்து கொள்கை முடிவு எடுத்தால்தான் முடியும் அதை எடுக்காம நீங்க வந்து இப்போ ஏற்கனவே இருக்க முடிவு பண்ணீங்கன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கோர்ட்ல கேஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க போர்ட்ல கேஸ் இருக்கு அதனால் யாருப்பை போட்டது நெக்ஸ்ட் ஸ்டெப் என்று சொல்வது மக்களுக்கு செய்கின்ற துரோகமாகும் இது தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்கிறது சென்ற பிரச்சனை வந்து இந்த ஆண்டு பிரச்சனை வந்து ஒன்னு அடுத்த பிரச்சனை வந்து இவங்க பயோமெட்ரிக் அட்டெனன்ஸ் வைக்கிறது அரசு மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சாட்டர்டே வந்து ஒர்க்கிங் டேயாக நாங்கள் வரோம் டெய்லி வரோம் டெய்லி சாட்டர்டே வரோம் அதை என்எம்சி எடுத்துக்கல அந்த மாதிரி சில பிரச்சனைகளை நியாயமான பிரச்சனைகள் சொல்கிறாங்க அந்த பிரச்சனைகளை அரசு மருத்துவ பிரச்சனைகளே அட்டண்டன்ஸ் கூட பிரச்சனையை அதை பேசி சரி பண்ணணும் அதெல்லாம் சரி பண்ணாமல் அதில் என்எம்சி ப்ராப்ளம் இருக்கான்னு இருக்கு என்ன மாநில உரிமையை ஒற்றுமையாக எடுத்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவிலேருந்து என்எம்சி வரும்போது நாங்கள் அதான் தான் அது வேணாம்னு சொல்லி சொன்னோம் மாநிலத்துக்குன்னு ஒரு உரிமையே கிடையாது ஓட்டு போடுற ரைட்டு கிடையாது அந்த மாநில உரிமைக்கு எதிராக இருக்கிறதால அவங்க சொல்கிறது தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது ஆனாலும் நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படி தெரிவிக்காமல் டாக்டர்ஸ் மத்திய மேலே தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரே ஐடியாக ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த அட்டெண்டன்ஸ் ப்ராப்ளத்தில் இருக்கிற டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸை சரி பண்ணணும் அதே நேரத்தில் இந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் சரி செய்து உடனடியாக பேராசிரியர் பற்றாக்குறை என்ற அந்த பேப்பரில் தான் பேராசிரியர் பற்றாக்குறை இருக்குது அது சரி செய்யப்படவிட நம்ம கிட்டே அடிக்வேட் மேன்கோ இருக்காங்க டெக்னிக்கலாக சில இருக்கிற இஷ்யூஸ் இருக்கு அதை கொள்கை முடிவெடுத்து உடனடியாக அரசு செய்ய வேண்டும் மீண்டும் மீண்டும் இந்த பேராசிரியர் பற்றாக்குறை ஏதோ ஒரு காரணம் சொல்லி ரெக்கக்னிஷன் இல்லைன்னா படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்களும் மருத்துவ பெற்றோர்களும் அச்சப்படுவார்கள் இந்த பிரச்சனையை உடனடியாக அரசு தீர்த்து வைக்க வேண்டும் கவர்ன் அரசு போடுறாங்க எந்த ஊருக்கு சொல்லி காவெடி காலையில்

தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகள் அது எவ்வளவு வேட்டன்ஸிங்கிறது எல்லாம் ரிலேட்டிவ் விஷயம் இங்க தமிழக ஒரு சாதாரண ஒரு விஷயம் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளுக்கு வருகின்ற நோயாளிகள் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்திருக்கிறது என்று மாணவர்களுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மீண்டும் மீண்டும் கூறுகிறார் அப்போ பல மடங்கு அதிகரிச்சிருக்கேன் ஒரு குறைந்த ரெண்டு மடங்கு மூணு மடங்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அளவுக்கு வந்து இரண்டு மடங்கு மூன்று மடங்கு மருத்துவர்கள் செவிலியர்கள் மருத்துவமனை பணியாளர் நியமிக்கப்பட வேண்டும் இது இது வந்து கொள்கை அளவில் பண்ணனும் ஏற்கனவே என்ன இருக்கோ அதே தான் இருக்கிறது அதை நாங்கள் பலமுறை சொல்லிட்டோம் இந்த இதிலையும் சொல்லிருக்கோம் ஏற்கனவே அந்த குழுவுக்கு தெரிஞ்சிருக்கும் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா எந்த ஆர்சிஎச் பணியாளர் வந்து சமூக கண்காணிப்பு தலைவரை நேரில் சந்தித்து குறை சொன்னாங்களோ அவங்களே பணியில் இருக்கும்போதே இறந்தவர்கள் இறந்து போனார் ரொம்ப வருத்தமான விஷயம் அதற்கு பிறகு மாண்பு முதல் அமைச்சர் அவர்களை சந்தித்து இது பண்ணதில் அந்த எட்நூத்தி ஐம்பது பேருக்கு வந்து மஞ்சள் செலுத்த